அந்த பெண்மணி கைது செய்தாலும் செய்யப்படலாம்.
பெண்களுக்கு நாப்கின் கொடுக்கிற அந்த பாக்ஸ்ல ராகுல் காந்தி படம் இடம்பெற்றிருந்தது. எடப்பாடி அழைப்பை ஏற்பாரா விஜய்?
இது அமித்ஷா போட்ட திட்டம் தானே சீனிவாசன். அரசியலில் எது வேணா நடக்கும் சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நம்முடைய விவாத அரங்கத்தில் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம், நமஸ்காரம் சார், நமஸ்காரம் சார்.
சார், வட இந்திய மாநிலமான பீகார்ல ஒரு காமெடி ஒண்ணு நடந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான் சொல்ல போறது. அதாவது காங்கிரஸ் வந்து பெண்களுக்கு இலவசமா நாப்கின் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம். ஏன்னா பெண் ஓட்டை குறி வச்சு, மகளிர் ஓட்டை குறி வச்சு அப்படி ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் நாப்கின் வழங்குவதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதற்கேற்றபடி ஒரு 5 லட்சம் நாப்கின்கான சிறிய டப்பாக்கள் அதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா பெண்களுக்கு நாப்கின் கொடுக்கிற அந்த பாக்ஸ்ல ராகுல் காந்தி படம் இடம்பெற்றிருந்தது. இது ரொம்ப ஒரு ஆக்வர்டா சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாங்க?
மிக மிக
காங்கிரஸுக்கு வந்து எப்படி இது கொஞ்சம் கூச்சமா இல்லையா? எங்கேயாவது பெண்களுக்கு உண்டான நாப்கின் பாக்ஸ்ல ஒரு ஆண் தலைவர், அதுவும் ராகுல் காந்தியோட படத்தை போட்டால் அது அவங்களுடைய கட்சிக்கு அவமரியாதைன்னு புரியலையா?
ரொம்ப அதை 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 சமூக
எப்படி சார் இது எப்படி நடக்குது? இது எப்படி அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க? என்ன சார் இப்போ
மிகவும் கேவலமானது, கேலிக்குறியானது. சில விஷயங்களில் பார்த்தால் சீனிவாசன், பீகாருடைய மாநில காங்கிரஸ் என்பது அடகு வைக்கப்பட்டது லாலு பிரசாத் யாதவ் கட்சியிடம். இதை வைத்துக்கொண்டு ஜனதாதள் you, BJP போன்ற ஆளுங்கட்சிகள் மிக கேவலமாக பேசுகிறார்கள். அந்த உரையினுடைய, அதாவது அந்த ரேப்பருடைய கலர் பார்த்தா பிங்கில் இருக்குதுங்க. அதை ராகுல் காந்தி போட்டதை பல ஹிந்தி தொலைக்காட்சிகள் வட இந்தியாவில் கேலி செய்ய ஆரம்பித்து விட்டது. ஆங்கில பத்திரிகைகள் இது வந்திருக்கிறது, தெலுங்கு இது ஹிந்தி பத்திரிகைகள் வந்திருக்கிறது. இதை பார்த்து பிரியங்கா காந்தி இனிமேல் இது மாதிரி செய்யக்கூடாது என்றும் ஒரு ஆர்டர் போட்டிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். இது அல்கா நம்பான்னுட்டு ஆல் இந்தியா விமன்ஸ் பிரசிடென்ட் தான் அந்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அத்தை அந்த அம்மாக்கு தெரியாது.
அது என்ன இருக்குதுன்னு அந்த பேப்பர் திறந்தாங்க, திறந்துட்டு போயிட்டாங்க. ஆனா இது வந்து ஒரு 70 ரூபா உள்ள அந்த நாப்கினுங்க, அது ஒண்ணு. அந்த கம்பெனி வந்து விற்கிற கம்பெனி வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க ஒரு 50,000. இவங்க 5 லட்சம் கதை விட்டுருக்காங்க. அந்த 50,000 ஒரு பேக்கெட்ல பண்ணிட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டை கொடுக்க போறோம்ட்டான். ஆனாலும் இந்த பிரச்சனைகள் தலை தூக்கிய பிறகு தற்காலிகமாக அது நிறுத்தப்பட்டது என்று கூட செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. சீனிவாசன்,
ஆனா அதே நேரத்துல அல்கா லம்பா அதை ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல மோடியோட படத்தெல்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. ஆபரேஷன் சிந்தூர்ல மோடி படத்தை யூஸ் பண்ணதுக்கும் நாப்கினுக்கு உண்டான இதுல ராகுல் படத்தை யூஸ் பண்றதுக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
கேலியான
ஓகே சார், இதுக்கு மத்தியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை வருகிற 7ஆம் தேதி தொடங்குகிறார். அதாவது நாளை தொடங்குகிறார். அவர் வந்து 23ஆம் தேதி தஞ்சையில பட்டுக்கோட்டையோட தன்னுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்கிறார். இந்த முதல் கட்ட சுற்றுப்பயணத்துல 33 சட்டப்பேரவை தொகுதிகளை அவர் கவர் பண்ண போகிறார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவ் அப்படிங்கிற அந்த முழக்கத்தோடு அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறார். அவர் தொடங்குற அன்னைக்கு அந்த தொடக்க நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பங்கேற்கிறார், தமிழக பிஜேபி தலைவர். எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த சுற்றுப்பயணம், அதில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்பது, இதெல்லாம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சருடைய இந்த 14 நாள் பயணத்தை இந்தி ஆங்கில பத்திரிகைகள் டெல்லியில் இருந்து பிரசுரிக்கிறார்களே, அதை தவிர யூடியூப் போன்ற ஹிந்தி ஆங்கில யூடியூப்களுக்கும் பற்பல ஆங்கில தொலைக்காட்சி ஹிந்தி தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது டெல்லியில். குறிப்பாக அருணாப் கோஸ்வாமி ரிப்பப்ளிக்கினுடைய ஆசிரியர், நவிகா குமார் டைம்ஸ் நவுடைய ஆசிரியர் மற்றும் ராகுல் கன்வல் என்டிடிவியுடைய ஆசிரியர் போன்றவர்கள் இதனுடைய பின்னணியை தெரிந்து கொள்வதில் ஆசையாக இருக்கிறார்கள். கோதாத குறைக்கு ஆஜ் தக் என்று சொல்லக்கூடிய ஹிந்தி தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் என்னிடம் பேசி இதனுடைய பின்னணியை கேட்டுக்கொண்டு ஒரு நாள், இந்த 13 நாட்களில் ஒரு நாள் அனைவரும் சேர்ந்து அந்த நான் சொன்ன 3-4 முக்கிய தொலைக்காட்சிகளுடைய தலைமை ஆசிரியர்கள் அந்த நடைபயணத்தில் தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள இருக்கிறார்கள் என்ற செய்தி ஒன்று. அரசியல் ரீதியாக பார்க்க போனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருண் சிங் JP Nadda அவர்களுடைய ஆணையின் இணங்க, அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சருடைய ஆணையின் இணங்க எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்ததை தவிர கடிதம் மூலமாக
ஓ, அவர் கடிதம் மூலம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரா?
நைனா, ஆமா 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 ஆமா, அதை தவிர பிளஸ் நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவரை இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் மற்றும் மாவட்ட பாஜக தலைவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் ஒரு ஆலோசனை வழங்க வேண்டும், கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் கூறியிருக்கிறதாகவும் தெரிகிறது.
ஓகே. இந்த ஜூன் மாசம் 8ஆம் தேதி மதுரைக்கு அமித்ஷா வந்திருந்தார். அப்போ நிர்வாகிகள் மத்தியில பேசுறப்போ அவர் ஒன்னு முக்கியமான ஒரு விஷயத்தை ஒண்ணு சுட்டி காட்டினார். என்னன்னா, ஏடிஎம்கேட அலையன்ஸை சீல் பண்ணியாச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் தீவிரமா பிரச்சாரத்தை ஆரம்பிக்காம இருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றினால் தானே வெற்றி கிடைக்கும். அதனால இனிமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா உத்தரவிட்டு இருந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிற நிலையில நயினார் நாகேந்திரன் அதில் பங்கேற்பது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. இது தவிர
மேலும் செய்தி என்ன என்று கேட்டால், இந்த பிரயாணம் ஆரம்பிப்பதற்கு முத்தாய்ப்பு வைப்பது போன்று கடந்த 15 நாட்களாக மத்திய அரசாங்கம் கோப்புகள் மூலமாக அனுமதியை பெற்று நேற்று, அதாவது வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி ஜூலை மாதம் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர்களுக்கு Z+ பாதுகாப்பு தர வேண்டும் என்ற குறிப்பிலும் அமித்ஷா கையெழுத்து போட்டிருக்கிறார். அதுதான் முக்கியம், டேர்னிங் பாயிண்ட். இன்டெலிஜென்ஸ் பீரோவினுடைய தலைவர் தப்பன் தேக்கா என்பவர் ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங் வச்சிருக்காரு. விஐபியினுடைய ப்ரொடெக்ஷன் எல்லாம் பத்தி, எந்தெந்த மாநிலங்களுக்கு தேர்தல் வரப்போகிறதோ, எந்தெந்த மாநிலங்களில் முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள் சில பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, அதாவது பிரச்சனை என்றால் வெடிகுண்டு, மிரட்டல், உருட்டல் போன்ற பிரச்சனைகள் தான், அதையெல்லாம் சேர்த்து வைத்துக் கொண்டு ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் கமிஷன், அந்த கமிட்டி என்று ஒரு பெயர் இருக்கிறது. அது நிரந்தரமான கமிட்டி. அதில் பற்பல ஆலோசனைகள் வரும், பற்பல ஒரு யோசனைகள் வரும், அமித்ஷாவிற்கு தெரிவிப்பார்கள். ஆனால் அந்த முடிவு கமிட்டியில் 8 பேர் இருக்காங்க. அந்த கமிட்டியில் எல்லா டாப் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கொலை மிரட்டல், குண்டு மிரட்டல் எல்லாம் வந்து இருக்கிறது. தேர்ட், இவருக்கு வருங்கால முதலமைச்சர், எதிர்காலம், அதாவது முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் என்றெல்லாம் ஒரு கேட்டகரைசேஷன் இருக்கு. அதுல 60 to 70% of அந்த பாராமீட்டர்ல எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு தர வேண்டும் என்று முடிவு செய்து திறந்து விட்டார்கள். அதுதான் முக்கிய முத்தாய்ப்பு வைப்பது மாதிரி. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா சீனிவாசன், இவர் வந்து ஏதான ஒரு மறுநாள், அதற்கு மறுநாள் ஊருக்கு போகும்போது அட்வான்ஸ் லைசானிங் டீம்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்தை பரிசோதனை செய்வார்கள். லோக்கல் போலீஸ் இன்வால்வ் பண்ணுவாங்க. மோப்ப நாய்கள் மூலமாக சில எதிர்பார்ப்புகள் மூலமா த்ரெட் இருக்கான்னு பார்ப்பாங்க. போதாத வரைக்கும் ஸ்டேட் போலீஸுக்கு சென்ட்ரல் போலீஸினுடைய ப்ரொடெக்ஷன் வந்ததுல கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மாபெரும் பாதுகாப்பு தான் என்று கருதுகிறார்கள் மத்திய அரசாங்கத்தில்.
ஓகே, இன்னைக்கு பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்போ வந்து செய்தியாளர்கள் கேட்டாங்க, உங்களுக்கு Z+ பாதுகாப்பு தரப்போறாங்களே, நீங்க பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்தீர்களா அப்படின்னு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொன்னார்னா, நான் அந்த மாதிரி எந்த கோரிக்கையும் விடுக்கல, ஆனா நீங்க தான் மீடியால அப்பப்போ எனக்கு வெடிகுண்டு மிரட்டல் அது இது நிறைய போட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பாதுகாப்பு தேவைன்னு மத்திய அரசு கருதி இருக்கிறது, எனவே மத்திய அரசு எனக்கு தந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லியிருக்கிறார்.
இது
பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது. நீங்க மத்திய உள்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வச்சீங்களா, இல்ல அவங்களா வெடிகுண்டு மிரட்டெல்லாம் ஏற்கனவே உங்க இல்லத்துக்கு வந்துச்சு அவங்க?
ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், நீங்க தானே பத்திரிகையில ஊடகத்திலே வெளிப்படுத்துறீங்க, அதில் அடிப்படையில் தான் வந்திருக்குது.
சார், இன்னைக்கு பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறார், அதிமுக கூட்டணியில விஜய் இணைவாரா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்றாருன்னா, அது குறித்து விஜய் தான் முடிவெடுக்க வேண்டும், மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், யாரெல்லாம் திமுக ஆட்சியை அகற்ற நினைக்கிறார்களோ அவர்களுடன் நாங்கள் கூட்டணி அமைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்ல தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
சரி, இப்ப நீங்க பேச சார்,
கூட்டணியில பங்கேற்க மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் தான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க
இது அமித்ஷா போட்ட திட்டம் தானே சீனிவாசன். போதாத குறைக்கு நீங்க இப்ப கேட்கறது நான் பதில் சொல்றதை பார்த்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தூக்கம் வராது போல இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு கூகுளி போட்டு விட்டாரு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. கண்டிப்பாக அரசியலில் எது வந்தா நடக்கும் சீனிவாசன்.
சார்? அதே நேரத்துல இப்ப 2 நாளைக்கு முன்னால் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் நடக்குது. அதுல விஜய் தலைமையில தனித்து நாங்கள் கூட்டணி அமைப்போம், அதனால தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில ஒரு கூட்டணி அமையும், விஜய் வந்து முதல்வர் கேண்டிடேட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் வந்து முதல்வர் கேண்டிடேட்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எப்படி சார் ஏடிஎம்கேட இணையறதுக்கு என்ன சார் சாத்தியம் இருக்கு? ஏன்னா ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்தளவுல எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வேற யாரும் இருக்கவே முடியாது.
சீனிவாசன்,
அது ஆல்ரெடி இந்த ஏடிஎம்கேயோட இவங்க அலையன்ஸை சீல் பண்ணப்போ அமித்ஷா பிரஸ் மீட்ல வச்சு சொல்லி இருக்கிறார்.
ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे, एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
कोएलिशन सरकार। கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
அப்படிங்கிறப்போ இங்க விஜய் வந்து முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி ஏடிஎம்கேயோட அவங்க கைகோர்ப்பாங்க? எந்த அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கிறார்?
சீனிவாசன், அரசியலில் 1 + 1 = 2. எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த 33 தொகுதி சுற்றுப்பயணம், அதிலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள், அதிலிருந்து வரக்கூடிய ஒரு கருத்துக்கள், அதையெல்லாம் பார்த்து கொண்டு தமிழ் வெற்றி கழகம் ஆகஸ்ட்ல செகண்ட் ரீஜனல் கான்ஃபரன்ஸ் நடக்க போறதுன்னு சொல்லியிருக்காங்களா, அது பார்த்தீங்களா நீங்க?
ஆமா,
அதுல மாற்றிக்கொண்டாலும் மாற்றிக்கொள்ளலாம். காரணம் என்ன என்று கேட்டால், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று விஜய் நினைத்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தான் முக்கியம் என்பதை மத்திய பாஜக வலியுறுத்தி வருகிறது. அதை விஜய் புரிந்து கொள்வார் இந்த 2 மாசத்திற்குள் என்பதுதான் ஒரு வரக்கூடிய யூகமான செய்திகள் சீனிவாசன்.
அரசியல்ல மாறாதது எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா
இதுக்கு இடையில தமிழ்நாட்டை கலக்கிக்கிட்டு இருக்கிற இன்னொரு விஷயம் சார், அதுதான் லாக்அப் மரணம். அஜித் குமாருடைய லாக்அப் மரணம் ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான விஷயம். அவர் உண்மையிலேயே குற்றவாளியா இல்லையா எதுவும் தெரியாது. அவர் தங்க நகையை எடுத்தாரா இல்லையா ஒன்றும் தெரியாது. வெறும் சந்தேக கேஸ். இந்த சந்தேக கேஸுக்கு கடைசியில அந்த கோயில் காவலாளியை அடித்தே கொண்டிருக்கிறார்கள் போலீசார். இப்ப என்ன அப்படின்னா, இது சிபிஐக்கு இப்ப கைமாறி இருக்கிறது.
சிபிஐன்னு வர்றப்ப நீங்க டெல்லியில தான் இருக்கீங்க, வேற ஏதாவது முக்கியமான இன்புட்ஸ் உண்டா?
கண்டிப்பாக தமிழக அரசாங்கத்தினுடைய கடிதம் இமெயில் மூலமாக மத்திய அமைச்சரவை, அதாவது ஜிதேந்தர் சிங் என்று சொல்லக்கூடிய பிரதமருடைய செயலகத்தில் இணையமைச்சராக இருக்கிறார். அவர்தான் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் பர்சனல்னு பேரு. அந்த பர்சனல் டிபார்ட்மெண்ட் கீழே தான் இந்த சிபிஐ வருதுங்க. அவங்களுக்கு செயலாளர் மூலமாக டைரக்டர் ஜெனரல் கடிதம் எழுத, மத்திய அரசாங்கத்திற்கு தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுத, கோப்புகள் மூலமாக சென்று ஜிதேந்தர் சிங் பகையித்து விட்டார். அது சிபிஐக்கு நேற்று சென்று தரப்பட்டு விட்டது. சென்னையில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் இருந்தும் டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான இது மாதிரியான கொலை குற்றங்கள் பண்ணுவதற்காக சிறப்பு அம்சமாக சிறப்பு பிரதிநிதியாக டெல்லியிலிருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் சென்னை வர இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய ஓரிரு தினங்களில் கண்டிப்பாக திருபுவனம் இடத்திற்கும் சிவகங்கை இடத்திற்கும் சென்று விசாரணை செய்வதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு விட்டார்கள். இதனுடைய திருப்பமாக அந்த பெண்மணி இருக்கிறாரே, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. காரணம் அந்த பெயர் அந்த பெண்மணியினுடைய பின்னணி எல்லாம் சேகரித்து விட்டார்கள். அந்த பெண்மணி கைது செய்தாலும் செய்யப்படலாம் என்று தான் சில சிபிஐ அதிகாரி.
அதாவது பெண்மணி அஜித் குமார் மேல புகார் கொடுத்த பெண்மணி. ஆனா பொதுவெளியில இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க பேரு நிகிதான்னு பேரு.
ஆமா ஆமா ஆமா,
இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டாங்க, இதுக்கு மேல நம்ம மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நிகிதாட்ட இருந்து விசாரணையை சிபிஐ தொடங்கும் அப்படின்னு சொல்றீங்க.
நிகிதா நிகிதா அது கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வரக்கூடிய ஓரிரு நாட்களில் Madurai bench of Chennai high court இந்த சிபிஐ தங்களுடைய மானிட்டரிங் கீழே வரணும் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிறப்பு அனுமதி வாங்க வேண்டும். அதற்கும் சிபிஐ தயாராக இருக்கிறார்கள். காரணம், சிபிஐ இண்டிபெண்டா போச்சு வேற, கோர்ட் மானிட்டர் சிபிஐ என்கொயரி வேற. இது பிரச்சனை முத்துகிறது, இந்த பிரச்சனை தீவிரமாகிறது. இதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பின்னணி நிலவரங்கள்.
இதுக்கு மத்தியில மகாராஷ்டிரால தாக்கரேஸ் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. உத்தவ் தாக்கரேயும் ராஜ் தாக்கரேயும் இத்தனை காலம் பிரிந்திருந்தார்கள், இப்போ ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அங்க வந்து சிவிக் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அந்த உள்ளாட்சி தேர்தல்களை கருத்தில் கொண்டு அவர்கள் இருவரும் கரம் கோர்த்து இருக்கிறார்கள்.
மகாராஷ்டிரா ஒரு புதிய திருப்பமாகத்தான் இருக்கிறது சீனிவாசன். உத்தவ் தாக்கரே ராகுல் காந்தி இடையே சில மனக்கசப்பு வந்துவிட்டது ராஜ் தாக்கரே எடுத்துக்கொண்டதில். காரணம், காங்கிரசுக்கு பேஸ் கோர் ஓட் பேங்க் வந்து முஸ்லீம்கள். ராஜ் தாக்கரே எதிர்க்கிறாரு. இப்ப இந்த கடந்த 5 ஆண்டுகளாக உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் பக்கம் இருந்த முஸ்லீம் ஓக்களை தான் கபலீகரம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இந்த பின்னணியில் பார்த்தால் மகாராஷ்டிரா அரசியலில் சரத்பவார், அவருடைய உறவினர் அஜித் பவார் இருவரும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணலாமா வாண்டாமா? சமீபத்தில் நடந்த கோஆபரேட்டிவ் சுகர் கோஆபரேட்டிவ் எலெக்ஷன்ல கூட அஜித் பவார் வந்து 90% சீட் எடுத்துட்டாங்க. என்சிபிக்கு கோர் ஓட் பேங்க் வந்து சுகர் இண்டஸ்ட்ரிங்க. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரேக்கு கோர் ஆபரேஷன் பாயிண்ட் வந்து பீகாரிஸ். இந்த ஒன்னா இந்த பீகாரெல்லாம் விரட்டி அடிக்கணும்னு சொன்னார் பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, மகாராஷ்டிர மானுஸ். அமித்ஷா அவர்கள் நேற்று முன்தினம், அதாவது 4ஆம் தேதி வந்து பூனால இருந்தார். அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தார். அமித்ஷாவுடைய எண்ணம் எங்க போகுது தெரியுமோ? இது பீகார்ல அஃபெக்ட் பண்ணக்கூடாது, இதுக்கு நம்ம சொல்யூஷன் கொண்டு வந்துடணும். ஏன்னா நவம்பர்ல பீகார் எலெக்ஷன், செப்டம்பர்ல மகாராஷ்டிரா மாநகராட்சி election, civic elections, panchayat election இதெல்லாம் வருது. அது ஒரு மினி அசம்பிளி தேர்தல் மாதிரி. இதுல கண்டிப்பாக பாஜக வெற்றி அடைய வேண்டும், மும்பை சிவிக் கார்பரேஷனை சிவசேனா பிடிக்க வேண்டும், ஏக்நாத் ஷிண்டே என்று மும்முனம் கட்டி கொண்டிருக்கிறார்கள், தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த பிரச்சனையில பலிகடாவாகது காங்கிரஸ். சில காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறார்கள், உத்தவ் தாக்கரேயுடன் நான் கூட்டணி வைத்ததே தவறு, நம்மளுடைய கோர் ஓட் பேங்க் வந்து மைனாரிட்டிஸ், அதை அவர் எடுத்துன்னு போயிட்டாரு இந்த 4-5 வருஷத்துல. சரத்பவார் வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிரி போயிட்டாரு. இப்போ it has come ஒரு ஃபைட்டு பிஜேபி வர்சஸ் உத்தவ் தாக்கரேன்னு ஆயிடுச்சு, காங்கிரஸ் இல்லாத போயிடுச்சு.
சார், இப்போ உங்களுடைய ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி 1. பிரியங்கா காந்தி ஏன் அடிக்கடி லண்டன் போகிறார், இந்திய அரசியலிலிருந்து காணாமல் போகிவிட்டார்? பிரியங்கா காந்தியினுடைய மகன் ரெய்ஹான் வாட்ரா, மகள் மைரா வாட்ரா இருவருமே லண்டனில் இருக்கக்கூடிய கல்லூரி பள்ளிகளில் படித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிராஜுவேஷன் சென்ற வாரம் டெல்லியில், அது லண்டனில் நடந்தது. ஏற்கனவே ராபர்ட் வாட்ராவுக்கு லண்டனில் 3 இல்லங்கள் இருப்பதாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய என்கொயரியிலே சொன்னாங்க. அந்த வீட்டில் அவங்க கூடியிருக்காங்க. இவங்க வயநாடு தேர்தல் நடந்த பிறகு 3 முறை லண்டன் சேர்ந்து வந்துட்டாங்க பிரியங்கா காந்தி வண்டி. காரணம், இந்தியாவில் தன்னுடைய குழந்தைகள் படிக்கக்கூடாது, லண்டனில் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு சென்று சேர்த்ததில் அந்த கிராஜுவேஷன் ஃபங்க்ஷனுக்கு ராகுல் காந்தி போயிருந்தாங்க. சோனியா காந்தியால போக முடியல, ராபர்ட் வாட்ரா போயிருந்தார். திரும்பி வந்தாங்க, திருப்பி போயிருக்காங்க. செய்தி துளி என்ன என்று கேட்டால், 2014, 2019, 2024 இந்த 3 தேர்தல்களிலும் காங்கிரஸ் படுகுழியில் தள்ளப்பட்டது. 2029 நன்றாக ஜெயிப்பார்களே ஆனால், காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்குமே ஆனால், ஒருவேளை பிரியங்கா காந்தி மீண்டும் எம்பி ஆனால் அவர்கள் இந்தியாவில் தொடர்ந்து இருப்பார்கள். இல்லை என்றால் பாஜக 4வது முறையாக டெல்லியில் ஆட்சியை பிடித்ததுன்னா நரேந்திர மோடி பிரதமராக வந்துவிட்டால் பொட்டி படகையெல்லாம் கட்டின்னு லண்டன் போயிடுவாங்கன்னா டெல்லியில் சொல்றாங்க சீனிவாசன்.
ஓ.
செய்தி துளி 2. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சீன அதிபர் ஷி ஜின்பிங் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அவருடைய அயலுறவுத்துறை செயலாளர்கள் மூலமாக ராஜ்நாத் சிங் சென்றிருந்த போதும் தனிப்பட்ட முறையில் பேசப்பட்டது. இந்த வாரம் ஜெய்சங்கர் அவர்கள் மத்திய அயலுறவுத்துறை அமைச்சர் சைனா செல்ல இருக்கிறார். இந்த பூர்வ பீடிகை எதற்காக என்று கேட்டால், NSA கூட போயிட்டு வந்தாங்க, நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கூட. செப்டம்பர் 1, 2, 3 மாதத்தில் சங்கை கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டு சபைக்கு சைனா தலைவராக இருக்கிறது. சென்ற வருடம் இந்தியா தலைவராக இருந்தது. ஆக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சைனா செல்லுவாரா என்ற கேள்விக்குறி மத்திய அரசாங்கத்தினுடைய அயலுறவுத்துறை டிப்ளமேட்ஸ் ராஜ தூதர்களிடையே இது ஒரு பெரும் பேச்சு பொருளாக இருக்கிறது. காரணம், நேற்று முன்தினம்தான் ராகுல் சிங் என்பவர் மத்திய இராணுவ படை தலைவர் வெளிப்படையாக ஒரு குண்டு போட்டார், ரகசியத்தை சொன்னார். டர்க்கி சைனா மறைமுகமாக ஆபரேஷன் சிந்தூர் போது இந்தியாவிற்கு எதிர்த்து பாகிஸ்தானுக்கு உதவி செய்தது என்று அது பிரபலமான பத்திரிகைகளில் முதல் பக்க செய்தியாக வந்தது.
One border, two adversaries. We had China providing all possible support. And it's no surprise because if you were to look at statistics, in the last 5 years, 81% of the military hardware that Pakistan is getting is all Chinese, 81% of that. So it's no surprise. And China, of course, the good old dictum, killed by a borrowed knife, 36 stratagems that China talks about, killed by a borrowed knife. So he would rather use the neighbor to cause pain than getting involved in the mud slinging match on the northern border. So that is what he's seen. And another thing that China perhaps has seen is that he's able to test his weapons against, say, various other weapon systems that are there. It's like a live lab which is available to him. So it's a good, that is what is something we have to be very, very cognizant about.
இந்த பின்னணியில் பிரதமர் சைனா செல்லுவாரா செல்ல மாட்டாரா என்ற கேள்விக்குறி அதிகமாக வந்துவிட்டது. அதுதான் செய்தி துளி 2 சினிமா.
சோ ராஜகோபாலன், நிறைய தகவல்கள் வழக்கம் போல வாரி தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Thank you.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.